வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது வசியம் செய்யக்கூடிய ஒரு எந்திர பிரயோக முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு மந்திரமெல்லாம் ஒன்றும் கிடையாது, வெறும் எந்திரம் மட்டும்தான். இந்த எந்திரத்தை வச்சு நம்ம விருப்பப்பட்ட நபர்களை ஒரு 3 நாட்கள் அல்லது ஒரு 7 நாட்களில் நம்ம கைவசம் வந்து நம்ம கொண்டு வந்துடலாம். இது வந்து சிறந்த ஒரு முறை. சரியா? ஒரு நண்பராகப்பட்டவர் நம்மளுக்கு கொடுத்த விஷயம் இது. அப்போ எப்போ ஒரு வாட்டி கொடுத்தாரு, நம்மளுக்கு கொடுத்த டைம் வந்து நம்மளுக்கு சரியாக நினப்பு இல்லை. ஒரு 3-4 பிரயோகத்துக்கு வந்து பயன்படுத்தி பார்த்ததுல இது வந்து நல்லா இருக்குது, நல்லா வேலை செய்யுது. அவர் நான் நண்பர் கொடுத்தது நல்லா வேலை செய்யுது. அவர் வந்து ஃபோட்டோ வடிவில் கொடுத்துருந்தாப்புல நம்மளுக்கு. நானும் அந்த ஃபோட்டோவை தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த எந்திரத்தை வந்து அந்த ஃபோட்டோவை தான் நம்ம போட்டிருக்கேன். நல்லா இருக்குது, நல்லா எளிமையாக இருக்குது. கொஞ்சம் நேரமும் வந்து கொஞ்சம் மிச்சமாகுது. எனக்கு வந்து ஒரு 3 நாட்களில் வந்து ரிசல்ட்டுனாக்கா ஓரளவுக்கு தெரிஞ்சிச்சு. 3 நாளில் ஓரளவுக்கு தெரிஞ்சிச்சு. 7வது நாள் கம்ப்ளீட் ரிசல்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுங்க. அதனால் எனக்கு வந்து சாப்டர் வந்து எதுவும் கிடைக்கல, எது போடுறது செய்யறதுன்னு வந்து தெரியல. நிறைய விஷயங்கள் வச்சிருக்கு, ஆனால் டைம் இல்லாத காரணத்தினால எது போட்டால் கரெக்டாக ஆளுங்களுக்கு போய் ரீச் ஆகும், எது சுலபமாக இருக்குன்றதை கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருந்த டைமில் டக்குன்னு இந்த விஷயமாகப்பட்டது நம்மளுக்கு தோணுச்சு. எப்படி பொறி தட்டின மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு தோணும் டக்குன்னு சொல்லி, நம்மளுக்கு உபயோகமான விஷயம் தோணும்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதனால் நம்ம மைண்டுக்கு வந்து, ஏன்னா அந்த பேப்பரை வந்து கொஞ்சம் எழுதி முன்னால் வச்சுருந்தோம் போல். அந்த டைமில் எது பண்ணலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தப்ப இது நம்ம என்னோடய பக்கத்துல இருந்து விழுந்துச்சு இந்த பேப்பர். இது என்னடான்னு எடுத்து பார்த்தப்ப இந்த நினப்பு வந்துச்சு. ஓ, இந்த விஷயத்தை ஒரு நம்ம பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு பண்ணுச்சு. எந்த ஊருக்கு இந்த விஷயமாகப்படுது பண்ணோன்னாக்க, தஞ்சாவூர் தெரியும் இல்லையா? தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர், அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு தான் பண்ணது. பெண் தான் நம்மகிட்ட வந்தாங்க. அவங்களுக்கு தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணேன். சார்ஜஸும் வந்து வாங்கின்னு தான் பண்ணேன், ஃப்ரீயாலாம் பண்ணல, சரிங்களா? பண்ணேன். அவங்களுக்கு வந்து ஒரு 3 நாளில் கொஞ்சம் ரிசல்ட்டு கொஞ்சம் போல் தெரிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்து வந்து 7வது நாள் முழு ரிசல்ட் வந்து விஷயம் தெரிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நன்றின்னு. என்னோடய வாழ்க்கை நடக்குமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நடந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். என்ன சொல்கிறது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அம்பாளுக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளுக்கு நீ எங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல தேவையில்ல, அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க போதும்னு சொல்லி நானும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவங்க சந்தோஷப்படுறதையும் பார்த்து கொஞ்சம் ஆனந்தப்பட்டுக்கிட்டு அப்படியே விட்டாச்சு. இந்த விஷயமாகப்பட்டது கொஞ்சம் நல்லா இருக்குமே, நான் நம்ம செஞ்சதாக நடந்துருச்சுன்றதுக்காக உங்களுக்கு வந்து போடுறேன், சரியா? இந்த விஷயமாகப்பட்டது உங்களுக்கு போடுறதுக்கு ஒரு சின்ன ஆசை கொண்டு போடுறேன். நல்ல ஆட்களுக்கு வந்து இது போய் ரீச் ஆகி நம்மளோட சேனல் பழைய நிலைக்கு வந்துருச்சுனாக்கா போதுன்ற அளவுக்கு நம்மளுக்கு மனத்தன்மையாகப்பட்டது இருக்குது. இப்போ வியூஸ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சாங்க, நிறைய விஷயங்கள் வச்சுருக்கேன். டக் டக் டக்குன்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் நிறைய விஷயங்கள் ஆகப்பட்டது போடுவேன். கொஞ்சம் வியூஸ் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தால் ரொம்ப மனசு வந்து சலிச்சு போச்சு, சலுப்பாக இருக்குது. என்னோட ஒன்றுமே பண்ண முடியலையே சொல்லி ஒன்றுமே வியூஸ் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. அதாவது நான் 2019 சேனல் ஆரம்பித்து போட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு 2-3 மாதங்களே வீடியோ வந்து நம்மளுக்கு ரொம்ப பாப்புலர் ஆகிடுச்சு. 2 லட்சம் 3 லட்சம் பேர் பார்க்குற அளவுக்கு நம்மளோட வீடியோ வந்து பாப்புலர் ஆகிடுச்சு. நானும் ஒரு யூடியூபர்னு சொல்லிட்டுன்னு செலிப்ரிட்டின்ற அளவுக்கு ஒரு மனசு வந்து சந்தோஷம் ஏற்பட்டுச்சு. ஆனால் இப்போ என்னடானாக்க அடிமட்டத்தில் வியூஸே போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு தவுண்டு போச்சு. அந்த காரணத்தினால தான் கொஞ்சம் வீடியோ போடாமல் இருக்கேன். மற்றபடி பூஜைகள் விஷயங்கள் சமாச்சாரங்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் வீடியோ வந்து போட முடியல. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், வீடியோ வந்து போட முடியாத காரணத்தால வியூஸ் வந்து கம்மியாயிடுச்சு நம்மளுக்கு. அதுதான் காரணம். அதனால் இந்த முறைகளாகப்பட்டது நான் சொல்கிறேன், எடுத்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். சரியா? இதுக்கு நான் போன வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், உங்களோட கர்மாக்களை பொறுத்து எல்லாமே வந்து பலிதம் ஏற்படும் செய்யும் சொல்லியிருந்திருப்பேன். அது போலதான் எல்லாமே செயல்படும். சரியா? சாதாரணமாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் செய்யறது வந்து பலிதம் ஏற்பட மாட்டேது, நீங்கள் செஞ்சு கொடுத்தா டக்குன்னு பலிதம் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. கொஞ்சம் மனம் வருத்தப்பட்டிருக்கீங்க. அப்போ எதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் போடுறீங்க, நீங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான் சொல்லி கேட்குறீங்க. இந்த மாதிரி முறைகள் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு படுத்துறதுக்காக தான் இந்த விஷயங்களை ஏற்படுத்தி போடுறோம் செய்கிறோம். நீங்களும் பண்ண ஒரு சில காரியங்கள் நீங்களும் செஞ்சாலும் பழிக்க தான் செய்யும், நாங்கள் செஞ்சாலும் பழிக்க தான் செய்யும். சரியா? அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்களோட நான் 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 பண்ணி கொடுத்தா இப்படி தான் பண்ணியிருப்பேன்னு சொல்கிறது தெரிஞ்சுக்குங்க. சரியா? உங்களுக்கு டைம் தான் நீங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு முயற்சி பண்ணி விடாமுயற்சியோட பண்ணுங்க. கண்டிப்பாக முயற்சி உடையார் நிகழ்ச்சி அடையார்னு சொல்ற தத்துவம் இருக்கு இல்லையா? அதன் பிரகாரம் அதன் அடிப்படையின் பிரகாரம் நம்மளுக்கு பலிதம் ஏற்படும். சரியா? அதனால நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்து செஞ்சு அதை சக்ஸஸ் அடையுங்க. நம்மளும் வந்து நிறையா பாருங்க, இந்த பூஜாரி விஷயங்கள் இருக்கிறதுக்கு விநாயகர் உபாசனை, அது அகத்தியர் உபாசனை, குலதெய்வ உபாசனை, கன்னிதெய்வ உபாசனை, அது இதுன்னு சொல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடங்கள் வந்து இந்த இதுக்கே நம்ம செலவழிச்சு ஒன்றும் வருமானம் இல்லாமல் சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டு திட்டு வாங்கி கேவலப்பட்டு ரொம்ப 10-20க்கெல்லாம் வந்து கேள்வி வாங்கக்கூடிய ஒரு சூழல்களாகப்பட்டது ஏற்பட்டுச்சு நம்மளுக்கு. அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கோம். சரியா? அதனால் இப்போ இந்த விஷயத்த வந்து சொல்கிறேன். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி கோவப்படாதீங்க. இருக்கக்கூடிய ஆதங்களை வந்து சொல்லணும் இல்லையா? ஆதங்கங்களை வந்து நம்ம சொன்னாதான் உங்களுக்கும் நம்மளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் ஆகப்பட்டது நீடிக்கும். அதுக்காகத்தான் நான் வந்து ஒளி மறைவு இல்லாமல் விஷயங்களை வந்து நான் சகஜமாக எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். சரியா? அதனால் இந்த விஷயமாகப்பட்டது எப்படின்னாக்கா ஒன்றும் இல்லைங்க.
இந்த பூச நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா? பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை சேர்ந்து வரக்கூடிய நாளுன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம். அதெல்லாம் டக்குன்னு நம்ம பண்ணுறதுக்கு டைம் ஆகப்படுறது, நமக்கு சேர்ந்து வராது. அதாவது வளர்பிறையில பூச நட்சத்திரம் எப்போ வருதுன்னு பாருங்க. அது செவ்வாய் இருந்தாலும் சரி, புதனாக இருந்தாலும் சரி, சனியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை நாளில் பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, இது ரெண்டு அல்லது புதன் ஹோரை, இது ரெண்டுத்தை மட்டும் நீங்கள் மூணுத்தை மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. அது இரவில் வந்தாலும் சரி அல்லது பகலில் வந்தாலும் சரி, இது ரெண்டுத்தை மட்டும் நீங்கள் மூணுத்தை மட்டும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, இது மூணு ஹோரைகளை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த ஹோரை வரக்கூடியப்ப இந்த எந்திரம் வந்து காட்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது நான் காட்டிருக்கக்கூடிய எந்திர பிரகாரம் நீங்கள் வந்து வரைஞ்சிக்கிட்டு ரவுண்டு போட்டு அதுக்குள்ளே ப்ளஸ்ஸு விஷயங்களை வந்து போட்டு அது கூடிய எழுத்துக்களை வந்து நீங்கள் போடுங்க. எழுத்துக்களை போட்டு கீழே வந்து உங்களுக்கு யார் வசியமாகணுமோ, பெண்ணுன்னா பெண்ணோட பேரை வந்து ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அதுக்கடுத்து ப்ளஸ் போட்டு உங்களோட பேரை வந்து எழுதுங்க. அவ்வளோதான். இது எழுதிட்டு அவங்க உங்கள்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி, உங்கள்கிட்ட வந்து பழகுற மாதிரி என்ன விஷயங்களுக்கு நீங்கள் அவங்ககிட்ட வந்து விருப்பப்படுறீங்களோ அந்த விஷயங்களை வந்து நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடங்கள் கண்ணு மூடி தியானம் மட்டும் பண்ணுங்க. பூஜை அறையில் உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணிக்கிட்டு அந்த கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் நீங்கள் இந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சிக்கிட்டு ஒரு 3 நாட்கள் ஒவ்வொரு நாளும் 10 10 நிமிஷம் அந்த குருவாரி சுக்கிரவாரியில் பார்த்து புதன் வாரியில் பார்த்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் அவங்க கூட என்ன மாதிரி விஷயங்களாகப்படுது வந்து பேசுகிற மாதிரியும் பழகுற மாதிரியும் வந்து இமேஜினேஷன் பண்ணிக்கங்க. பண்ணிக்கிட்டு அவங்களோட பேரை வந்து விடவிடாமல் வச்சுறீங்க. அதாவது ஷர்மிளா மோகனான எனக்கு வசி வசி, ஷர்மிளா மோகனான என்மேல் வசி வசின்னு சொல்லிட்டுன்னு இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் இந்த 10 நிமிஷமும் தியானம் பண்ணிக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருங்க. சரியா? மோகன் பேர் வந்து அதுக்குள்ளே மறந்துருச்சு பாருங்கள். சும்மா உங்களுக்கு இது எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன், அது பேர் மறந்து போயிடுச்சு. சரியா? நிறைய விஷயம் வந்து மைண்டிலே வச்சுக்க முடியாது இல்லையா? இந்த இப்போ நான் வீடியோவில் வந்து இந்த ஆடியோவில் வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க என்ன ஏதுன்றதை. நான் சொன்ன பேர் வந்து எடுத்துக்காட்டுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். அது மந்திரம் கிடையாது. இது வந்து மந்திரமெல்லாம் கிடையாது, வெறும் எந்திரம் மட்டும்தான். சரியா? பேர் வந்து டக்குன்னு மறந்து போயிடுச்சு பாருங்கள். வீடியோவில் வந்து கேட்டுக்குங்க. அது நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அந்த பெண்ணோட பேர் அல்லது ஆணோட பேர். சரி, நீங்கள் விரும்பக்கூடிய நபரோட பேர் வந்து முதல்ல வந்து எழுதணும். அதுக்கடுத்து ப்ளஸ் சிம்பிள் போட்டு அதுக்கடுத்து உங்களோட பேர் வந்து எழுதணும். லதா குமாரான என்மேல் வசி வசி. இதுதான் நீங்கள் இந்த 10 நிமிஷமோ அல்லது கால் மணி நேரமோ இந்த இந்த அவங்களோட பேரை வந்து உச்சரிக்கிறீங்க. ஒரு 3 நாட்கள் இது போல பண்ணால் போதும். பண்ணி முடிச்சானதுக்கப்புறம் 3 நாட்கள் கழிச்சு என்ன பண்ணுறீங்கன்னா நேராக இழுப்பாங்க. வெளில இருக்கிற செடி அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். வெளில இருக்கிற செடியை வந்து வடக்கமாக வெளில இருக்கிற செடியை சுற்றி நோண்டுங்க. வடக்கு முகமாக போகக்கூடிய வேறு எந்த வடக்கு முகமாக போகக்கூடிய வேர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு அந்த அந்த வேருக்கு அடியில் வந்து நீங்கள் இந்த வரைஞ்ச எந்திரத்தை வந்து புதைச்சி வச்சுருங்க. குழி நோண்டி அந்த வேர் பக்கத்தில் குழி நோண்டி புதைச்சி வச்சுட்டு மண் போட்டு மூடி விட்டுருங்க. இதை வந்து எழுதக்கூடியது செம்பு தகட்டை தான் வந்து எழுதணும். செம்பு தகட்டில் எழுதி இது சாப நிவர்த்தி பண்ணி பிராண பிரதிஷ்டை மந்திரங்களெல்லாம் ஏற்கனவே முன்கூட்டியே போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பிராண பிரதிஷ்டை மந்திரங்களெல்லாம் வந்து உருவேற்றி சுத்தி பண்ணணும். முன்கூட்டியெல்லாம் சொல்லியிருக்கோம், எந்த எந்திரங்களை சுத்தி பண்ணணும், சரிங்களா? எந்திரத்தை வரைஞ்சிட்டு அதை சுத்தி பண்ணி உயிரூட்டி அந்த சாப நிவர்த்தி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை வந்து ஜபிச்சுட்டு ஒரு சும்மா ஒரு 21 முறை, 21 முறை, 51 முறை, 55 முறை இந்த பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை சொன்னால் போதும். 21 முறை கூட சொல்லுங்க போதும் பிராண பிரதிஷ்டை மந்திரம். எந்திர சாப நிவர்த்தி ஒரு 11 முறை வந்து சொன்னால் போதும், சரியா? எந்திர சாப நிவர்த்தி 11 முறை பண்ணுங்க. பிராண பிரதிஷ்டை ஒரு 54 முறை கூட பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை வந்து சொல்லிட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் அந்த இமேஜினேஷன் பண்ண சொன்னேன் இல்லையா, அவங்களோட பேரை வந்து சொல்லிட்டு அடுத்து உங்களோட பேரை வந்து சொல்லிட்டு வசி வசின்னு சொல்லிட்டு சொன்னாலே போதும், சரியா? நீங்கள் வசி வசி ஸ்வாகன்னு சொல்லிட்டு சொல்ல வேணாம், வசி வசி ஸ்வாக. நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணால் ஸ்வாகன்னு சொல்லிட்டு போடணும். உங்களுக்காக நீங்களே பண்ணிக்கிட்டாக்க ஸ்வாக, ஹா வர இடத்துல கா போட்டுக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? லதா குமாருக்கு குமாரான என்மேல் வசி வசி ஸ்வாக, லதா குமாரான என்மேல் வசி வசி ஸ்வாக, வசி வசி ஸ்வாக, இதுதான், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஜபிச்சுக்குங்க. ஜபிச்சுக்கிட்டு இந்த வெள்ளை இருக்கிற செடியில் போயிட்டு வடக்கு போகிற வேரை பார்த்து அந்த இடத்துல குழி நோண்டி புதைச்சி வச்சுடுங்க. அந்த எந்திரத்தை வந்து புதைச்சி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்துட்டீங்கனாக்கா அது பாட்டு தானாக அதோட வேலையாகப்பட்டது நடக்கும். உங்களுக்கான சந்தோஷமான விஷயங்கள், நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நடக்கிறத உங்களோட அனுபவத்தின் மூலிமா நீங்களே வந்து பார்க்கலாம். ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பான விஷயங்களெல்லாம் வந்து இனிதே முடிஞ்சிடும். நல்லா சந்தோஷமான வாழ்க்கையாகப்பட்டது அமையும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல மாதிரி இருக்கும். உண்மையான நம்பிக்கையோட பண்ணுங்க, உண்மையான பாசத்தோட பண்ணுங்க. அந்த பெண்களுக்கோ ஆணுக்கோ வந்து இடையூறு கொடுக்கணும், தொந்தரவு கொடுக்கணும், சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் என்றைக்கும் பண்ணாதீங்க. அவங்க உங்கள் பக்கத்தில் இருந்தால் சந்தோஷமா இருக்கும், அவங்கள வச்சு நல்லா பார்த்துப்போம். எந்த விஷயங்களா இருந்தாலும் இவங்க நம்ம கூட இருந்தால் நம்ம சமாளிச்சிடலாம். நம்ம வாழ்க்கையில் நல்லா அனுகூலமான விஷயங்களாகப்பட்டது நடக்கும். இவங்க இருந்தாக்க உண்மையான பாசத்தோடு இருந்து இவங்களை வந்து நீங்கள் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கக்கூடாது, கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எண்ணம் படுத்தக்கூடாது எண்ணத்தோட பண்ணுங்க, உண்மையோட அன்போட பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? உங்களை பிடிக்கல பிடிக்கல விலகி போகிறவங்க கூட உங்களை தேடி வந்து பேசுவாங்க. நீ தான் எனக்கு வேணுன்ற அளவுக்கு அவங்களோட மனசாகப்பட்டது மாறும். கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாறிடும். நீங்கள் நினச்ச உடனே நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மாறிடுனாலும் ஒன்றும் கிடையாது. கொஞ்சமாக வந்து பேசுவாங்க, பழகுவாங்க, சிரிப்பாங்க.
கொஞ்சமாக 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 உங்களை வந்து பிடிக்காம இருந்த உங்களோட முகமாகப்பட்டது பிடிச்சு போயிடும். அவங்களுக்கு பிடிச்சு போயிட்டு அப்புறம் நீங்கள் தான் கெதின்னு சொல்லிட்டு உங்ககிட்டே இருப்பாங்க. நீங்களும் பாசத்தை காட்டுங்க, நீங்கள் பாசத்தை காட்டினா அவங்களும் பதிலுக்கு உங்களுக்கு பாசத்தை காட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கும், அமையும். அதனால் இந்த விஷயத்தை வந்து தவறாமல் பயன்படுத்தி பாருங்க, நல்லதே நடக்கும். சரியா? அதனால் மீண்டும் ஒரு நல்ல